மூட்டு வலி, முதுகு வலி, பிபி, சர்க்கரை நோய், தூக்கமின்மை, மன அழுத்தம், கழுத்து வலி, ஸ்ட்ரோக், பார்க்கின்சன்ஸ், குழந்தையின்மை, ஒற்றை தலைவலி மற்றும் அனைத்து விதமான உடல்நல பிரச்சனைகளுக்கும் மருந்தில்லாமல் பக்க விளைவுகள் இல்லாமல் அக்குபஞ்சர் மூலம் சீன மற்றும் கொரிய வல்லுநர்களிடம் பயிற்சி பெற்ற அக்குபஞ்சர் மருத்துவரால் சிகிச்சை வழங்கப்படுகிறது. விரைவான குணம் பெற இன்றே அழைக்கவும்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகளை நம்ம எதிர்கொண்டுட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக இந்த தமிழ் சமூகம் வந்து எந்தெந்த பிரச்சனைக்கெல்லாம் உள்ளாக்கப்படுது அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்கள் ஏற்கனவே பேசியிருப்போம். அந்த வகையில் தமிழ் தேசிய கட்சியாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பது இன அழிப்புக்கு பின்பாக ஒரு கட்சி ஒன்று Tamil Nadu டில் வருது. தமிழர் உரிமைக்காக நம்ம பேசணும், தமிழர்களுடைய உரிமைகளை நம்ம வந்து பெறணும் அப்படின்னு ஒரு கட்சி உருவாகுது. அது நாம் தமிழர் கட்சி. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியை வந்து ஐயா சி ப ஆதித்தனார் அவர்கள் நடத்திட்டு இருந்தார். அதுக்கு பின்பாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த கட்சியினுடைய பேரை வாங்கி அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி ஒரு இயக்கமாக இருந்து ஒரு அரசியல் கட்சியாக வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து களமாடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து களமாடும் போது பார்த்தீங்க அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியினுடைய வேட்பாளர்களையும் கடலூர்ல வந்து அறிமுகப்படுத்துனாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு வேட்பாளர்களையும் கடலூர்ல ஒரே மேடையில் வைத்து அறிமுகப்படுத்துறாங்க. அதற்கு பின்பாக நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அதுக்கு பின்பாக இடைத்தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதற்கு பின்பாக இடைத்தேர்தல்கள், அப்புறம் இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலில் தனித்து களமாடுறாங்க. ஐந்தாவது முறையாக தனி தனித்து களமாடி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தேசிய ஒரு மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுக்குது. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்னங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனா அவர்கள் தனக்கென்று ஒரு சின்னம் வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து விவசாய சின்னத்துல அந்த சின்னமே வந்து நான் தான் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த கோயம்புத்தூர் மே பதினெட்டு நிகழ்வுல கூட அண்ணன் பேசியிருந்தாரு. அப்ப அந்த முக அந்த சீமான் அவர்களுடைய முகமே வந்து சின்னமாக வந்திருப்பது வந்து மிகப்பெரிய ஒரு விடயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை வந்து தேர்தல் ஆணையத்துல வந்து அவங்க வந்து படமாக வரைந்து அதை பெற்றிருக்காங்க. இப்ப தங்களுக்கென்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறிட்டாங்க. தங்களுக்கென்று ஒரு சின்னமும் தேர்தல் ஆணையத்தால ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு சேட்டலைட் நியூஸ் சேனல்ல நாம் தமிழர் கட்சியை வந்து புறந்தள்ளியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெறப்போவது யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. அதுல திமுக, அதிமுக, விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகம் இருக்குல்ல, இப்ப நடிகர் விஜய் அவர்கள் இப்ப புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்கல, அவர் வந்து அங்க இடம்பெறாரு. ஆனா இதுல பாருங்க, திமுக ஒரு ஆளும் கட்சி, அதிமுக எதிர்கட்சி. இந்த விஜய் என்பவர் இதுவரைக்கும் தேர்தலை சந்தித்து அவருக்கென்று ஒரு வாக்கு வங்கியை வந்து நிரூபிக்கப்படாம அவர்கிட்ட எவ்வளவு பெர்சன்டேஜ் வாக்கு இருக்கு, ஒரு விழுக்காடு இருக்கா, இல்ல இருபது விழுக்காடு இருக்கா, முப்பது விழுக்காடு இருக்கா, இல்ல பத்து விழுக்காடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எதுவுமே நிரூபிக்கப்படாத ஒரு கட்சியை வந்து அந்த இடத்துல ஒரு செய்தி தனியார் செய்தி சேனல் வந்து ஒரு ஓட் போலிங் நடத்துறாங்க. அதுல தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் பணம் பெறாமல், கோற்று கோழி பிரியாணி பெறாமல், ஒரு பெரிய நட்சத்திர வேட்பாளர்களை போடாமல், சினிமா பிரபலங்கள் யாருமே பெரிய அளவில் இல்லாமல், ஒரு ஒரு பணபலம் உள்ள ஒரு கட்சியாக இந்த தேர்தலை சந்திக்காமல் தங்களுடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட பேசி கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக அண்ணன் சீமான் அவர்கள் தெரு தெருவாக மேடை போட்டு மக்களை திரட்டி ஒரு புரட்சியை பாதைக்கு கொண்டு வந்து முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை ஒரு ரூபா பணம் கொடுக்காம பெற்றிருக்காங்களே, அந்த கட்சியை வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகரிப்பு பண்ணிருக்குல்ல, அந்த கட்சி வந்து அந்த ஓட்டுல இருந்து இல்லை. அப்ப என்னன்னா திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அப்ப அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அங்க ஏன் இல்லை? அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் போகாதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இந்த செய்தி நிறுவனங்கள் வந்து ஏற்கனவே நம்ம நிறைய வர செய்தி நிறுவனங்களை பத்தி பேசியிருக்கோம். ஒரு அறம் தவறிய ஒரு செயலை தான் இந்த ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கு. நம்ம எல்லாருமே சொல்றோம், இந்தியாவினுடைய நான்காவது ஜனநாயக தூண் என்பது ஊடகம். ஊடகம் வந்து ஒரு சரியான விடயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் ஜனநாயகம் தவறி அறம் தவறி செயல்படுது அப்படிங்கிறதுல மீண்டும் ஒரு முறை நிரூபணமாயிருக்கு. அப்ப இந்த தனியார் ஊடகங்கள் வந்து ஏன் திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்குது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் வெல்லக்கூடாது, இங்கு Tamil Nadu டில் ஒரு தமிழனுடைய ஆட்சி வரக்கூடாது, பிற மொழியாளர்கள் யார் வேண்டுமானாலும் ஆண்டு கொள்ளலாம், நாங்கள் திராவிடம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி அவர்களுடைய உழைப்பை சுரண்டி ம மணல் கொள்ளை, அப்புறம் கனிம வள கொள்ளை, இப்படி பல்வேறு கொள்ளைகளை செய்து இந்த நாட்டை நாங்கள் ஆள்வோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணும். எனது மலைகள் வெட்டப்படுவது குறைக்கப்படணும், தடுக்கப்படணும். அது மட்டும் இல்லாமல் மரங்கள் வெட்டப்படுவதை தடுக்கப்படணும், இயற்கை வளங்கள் சுரண்டப்படுவதை தடுக்கப்படணும். இந்த மண்ணுக்கு தீங்கான இப்போ அணு உலை போன்ற ஒரு தீய விடய விடயங்கள்லாம் வந்து இந்த மண்ணுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுத்து நிப்பாட்டணும்னு போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சி, இயற்கையை பாதுகாக்க வேண்டும்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி, இன உணர்வை மக்கள்கிட்ட விதைத்து அந்த உணர்வின் மூலியமாக நம்மெல்லாம் எவ்வளோ அடிமைப்பட்டு கிடக்கிறோம், நம்ம கிட்ட எவ்வளோ அதிகாரம் இருந்தது, இன்னைக்கு நம்ம அதிகாரம் இல்லை, ஆட்சியிலும் இல்லை, இந்த உலகையே கட்டி ஆண்ட ஒரு இனம் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக கிட்ட போயிட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு இந்த திராவிட கட்சிகள்கிட்ட கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கும். அதே போல நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலையும் இந்த திராவிட தேசிய கட்சிகளோடு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு போயிட்டு கை கட்டி அந்த கூட்டணியில நிற்காது. தனித்த அடையாளத்தோடு எப்போதுமே தேர்தலை தனித்து தான் சந்திக்கும். புலிக்கென்று ஒரு தனித்த குணம் இருக்கு. அதே போல நாம் தமிழர் கட்சி என்பது தனித்து தான் களமாடும்னு அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டார். அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை நாம் தமிழர் கட்சி தனித்து தான் களமாட போகுதுங்கிறத மே பதினெட்டு வாயிலாகவும் அண்ணன் அவர்கள் சொல்லிட்டார். ஆனா இந்த ஊடகங்கள் திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்குது. அப்ப நீங்க பாருங்க, ஒரு நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் நடத்துதுன்னா அந்த கூட்டத்திற்கு வந்து குடும்பமாக குழந்தைகளோடு கணவன் மனைவி அனைவருமே வராங்க. அண்ணன் சீமான் அவர்கள் எங்கு சென்றாலும் மக்கள் வரவேற்பு உற்சாகம் அவ்வளோ அளிக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு தனியார் கல்லூரியில் நடைபெற்ற ஒரு நிகழ்வுல அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ளும் போதும் மிகப்பெரிய அளவில் அந்த மாணவ சமுதாய பிள்ளைகளும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து நம்ம பார்த்தோம். அப்ப என்னன்னா பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஐடி விங்கை வச்சு ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்களை நம்ம வைத்து பல கட்சிகளை நம்ம கூட கூட்டணிக்கு வைத்துக்கொண்டு அந்த கட்சிகளுக்கு நாலு சீட்டு, அஞ்சு சீட்டு, ரெண்டு சீட்டு, ஒரு சீட்டு இப்படி சீட்டுகளை பங்கிட்டு கொடுத்து நம்ம பல கோடி ரூபாய் பண்றோம் தேர்தலுக்கு. இப்ப பாருங்க, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தல் ஆணையம் விதிக்கக்கூடிய அந்த தொகை என்பது ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணலாம். நீங்க ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் வந்து பண்ணலாங்கிறாங்க. ஆனா நாற்பது லட்சம் தான் செலவு பண்ணி இந்த திராவிட கட்சிகள் வந்து அந்த தேர்தலை சந்திக்கிறதா பல கோடி ரூபாய் அங்க வந்து இறைக்கப்படுகிறது. குறைந்தபட்சம் நீங்க பாருங்க, பதினஞ்சு கோடி ரூபாய் இருந்தாதான் ஒரு தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு இந்த திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி எதுவுமே இல்லாம தன் இன மக்களை நம்பி, உலகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய தமிழர்களை நம்பி அவர்கள்ட்ட வந்து நிதி வசூல் செய்து அதன் மூலியமாக சுவரொட்டி பதாதைகள்லாம் வைத்து இந்த மக்களை சென்றடைந்து அவருடைய கருத்துக்களையும் கொள்கைகளையும் மக்கள்கிட்ட பேசி ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் வாங்கின ஒரு கட்சியை ஒரு தனியார் செய்தி சேனல் வந்து புறக்கணிப்பது அப்படின்னா இதை எப்படி நம்ம பார்க்கறது? அப்ப Tamil Nadu ல எந்த அளவுக்கு தமிழ் இனம் புறக்கணிக்கப்படுகிறது, தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுகிறதோ அதே அளவுக்கு இந்த செய்தி சேனல்களால ஒரு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சியும் புறக்கணிக்கப்படுகிறதுனா இதை நம்ம எப்படி கடந்து சாதாரணமாக போக முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப என்னன்னா இந்த ஊடகங்கள் விலை போயிடுச்சு. அப்ப இந்த விலை போன ஊடகங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இதுதான் உண்மை அப்படின்னு மக்கள்கிட்ட விதைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நமக்கு நாமே ஊடகமா மாற வேண்டிய ஒரு தேவை இருக்குன்னு அண்ணன் கடந்த காலங்களில் சொன்னார். ஆனா இன்னைக்கு இந்திய அரசியல்லையே நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு தலை சிறந்த ஊடக பிரிவை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சிக்கு என்று ஊடக பிரிவு வந்து சம்பளம் கொடுத்து வேலைக்கு ஆட்கள்லாம் இல்லை. யாருக்கிட்டலாம் இந்த மாதிரி ஒரு ஆண்ட்ராய்டு கைபேசி, அதாவது ஆண்ட்ராய்டு மொபைல் கைபேசி இருக்கோ அவர்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியினுடைய ஊடகத்தை சார்ந்தவர்கள் தான். ஒவ்வொருவருமே எக்ஸ் தளத்துல வந்து ஒரு விஷயத்தை வந்து ட்ரெண்ட் பண்றதா இருக்கட்டும், இல்லை முகநூலாக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை வலையொலிகளாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக அண்ணன் பேசக்கூடிய காணொலிகளையும் நாம் தமிழர் கட்சிக்கு நடத்தக்கூடிய நிகழ்வுகளையும் பெரிய அளவில் பண்றாங்க. ஆனா இப்ப பாருங்க, இப்ப அடுத்து நம்ம இந்த மே பதினெட்டுக்கு வரோம். இப்ப ஒருபுறம் ஊடகம் வந்து நம்மளை புறக்கணிக்கிறதா, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராவது விலகி போயிட்டாங்க அப்படின்னா இந்த ஊடகங்கள் உடனே அவர்களை போய் பேட்டி எடுத்து, வாங்க உங்களை நாங்க ப்ரொமோஷன் பண்றோம், உங்களை ப்ரொமோட் பண்றோம், நீங்க வாங்க உங்களை பெரிய ஆளாக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பேட்டி எடுக்க கிளம்பிடுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு நிகழ்வு நடத்துறாங்க மே பதினெட்டு. கொங்கு மண்டலம் என்பது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா உடனே அதிமுக, திமுக, பாஜக அப்படின்னு பேசுவாங்க. ஆனா அந்த கொங்கு மண்டலத்துல கூடிய அந்த நாம் தமிழருடைய உறவுகளை பார்க்கும்போது கொங்கு மண்டலத்தை கைப்பற்றும் நாம் தமிழர் கட்சின்னு யாருமே இதை பத்தி பேசல. ஏதாவது ஊடகத்துல விவாதம் நடந்து நீங்க பார்த்திருப்பீங்களா? இவ்வளவு பெரிய கூட்டம் எப்படிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு வருகிறது, இவ்வளவு பெரிய அளவுக்கு மக்கள் வந்து செல்வாக்கு எப்படி சீமானுக்கு நாளுக்கு நாள் பெருகுதுன்னு காட்டுறாங்களா? காட்டுவதில்லை. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஊடகங்கள் இங்க உட்காந்துக்கிட்டு விஜய் யாருடன் கூட்டணிக்கு போவாரு, திமுக வந்து இதை பண்ணியிருக்கு, அதிமுக வந்து இந்த போராட்டம் பண்ண போதுன்னு பேசுறாங்களே தவிர இந்த ஊடகத்தை சார்ந்தவர்கள் இந்த நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுவதில்லை. அதே போல இந்த மே பதினெட்டு மே பதினெட்டு நிகழ்வை நாம் தமிழர் கட்சி நடத்துது. ஆனா தமிழின தலைவர் தமிழினத்திற்காகவே போராடி அதற்காகவே பாடுபட்டு தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்து, தமிழர்களே தமிழர்களே நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், ஒருபோதும் கவிழ்த்து விட மாட்டேன்னு பேசின ஐயா கருணாநிதி அவர்களுடைய தவ புதல்வன் மு க ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டுடைய இந்நாள் முதல்வர், திராவிட மாடலுடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு வருத்த பதிவு, ஒரு வருத்த செய்தி, மே பதினெட்டு தமிழ் இனம் அழிக்கப்பட்ட ஒரு நாள், இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு இனப்படுகொலை, ஈழத்தில் இறந்த அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் நீதி வேண்டி நாங்கள் மத்திய அரசை வந்து ப்ரெஷர் பண்ணுவோம், அதுக்கு பின்பாக உலக நாடுகளுக்கு நாங்கள் எடுத்து சொல்லுவோம், இதை வந்து ஒரு துக்க நாளாக, ஒரு துயர நாளாக இந்த மே பதினெட்டை வந்து நாங்கள் அனுசரிக்கிறோம், தமிழக அரசு வந்து அனுசரிக்கும் அப்படின்னு சொன்னாரா? இல்லை அந்த மே பதினெட்டுக்கு ஒரு வருத்த செய்தியை வெளியிட்டாரா? ஆனால் அவர் தமிழ்நாட்டினுடைய முதல்வர். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே நீங்கள் பாருங்க, ஈழத்தில் நடந்த இந்த இனப்படுகொலையை பேசுறாங்க. அன்று ஒரு நாள் வந்து என்ன பண்றாங்க, மே பதினெட்டு அன்று எங்கேயாவது ஒரு இடத்துல கூட்டமாக கூடி இல்லை ஒரு கட்சி நடத்தக்கூடிய நிகழ்வுலேயே கலந்துக்கிட்டு அந்த இறந்து போன மாவீரர்களுக்கும் அங்கே போராளிகளுக்கும் அந்த மக்களுக்கும் அவர்கள் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க, கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இன்னமும் ஐம்பத்தி மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட ஈழ உறவுகள் அகதிகளாக அகதிகள் முகாமில் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? அப்போ என்னன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள இன்னமும் ஈழ உறவுகளை வந்து அகதிகளாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. அப்போ நம்ம கேட்குறோம், இங்கே இருக்கக்கூடிய ஈழ உறவுகள் இறந்து போனாங்க, எத்தனையோ பேர் இங்கே முகாம்களில் இருக்கும்போது இறந்து போனதை நம்ம பார்த்தோம். படுகொலையை பற்றி ஓரிரு வார்த்தைகள் நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா இந்த மீடியாக்கள் உங்களை எவ்வளவோ ப்ரொமோட் பண்ணுதில்ல. விஜய் அவர்கள் கையை பார்த்தீர்களா, விஜய் காதை பார்த்தீர்களா, விஜய் மூக்கை பார்த்தீர்களா, அவர் கண்ணுல பாருங்க, அவர் ஹேர் ஸ்டைலை பாருங்கன்னு இப்படிலாம் பேசக்கூடிய இந்த மீடியாக்கள் விஜய் இந்த ஈழ படுகொலையை பற்றி பேசினாருன்னா இன்னும் அதிகமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரும். ஆனால் அதை வந்து விஜய் அவர்கள் செய்யலையே. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, நான் தமிழ்நாட்டுக்கான கட்சி, தமிழ் மக்களுக்கான கட்சி, தமிழர்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்சிங்கிறாரு. ஆனால் இந்த ஈழ பிரச்சனையை பற்றியோ இல்லை இந்த ஈழ இனப்படுகொலையை பற்றியோ ஒரு வார்த்தை கூட வாய் திறந்து பேசாத விஜய் அவர்கள் எப்படி தமிழர்களுக்கான ஒரு கட்சியாக இருப்பாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மே பதினெட்டெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு அனகாபுத்தூர்ல அங்க இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு வீடுகளை வந்து இந்த அரசாங்கம் வந்து இடித்து தள்ளுகிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்காக அரணாக அண்ணன் சீமான் அவர்கள் களத்துல நிற்கிறாரு. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எங்க போனீங்க? ஐயா அண்ணன் திருமாவளவன் அங்க போவாரா? இல்ல கம்யூனிஸ்ட் தோழர்கள் அங்க போவார்களா? கம்யூனிஸ்டுகள் வந்து திமுக கூட்டணியில் இருப்பதனால வாய் மூடி மௌனிப்பார்களா? என்னன்னு நமக்கு ஒன்றும் புரியலையே. அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா சீமான் மட்டும் இருக்கணும். ஆனா சீமான் அவர்கள் தேர்தல் களத்துல வந்தாருன்னா அந்த வாக்குகள் வந்து மக்கள் வந்து சீமான் அவர்களுக்கு செலுத்துவதில்லை அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை இந்த மீடியாக்களே உருவாக்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் திணிச்சு சீமான் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர், கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர், இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு எதிரானவர், தமிழர்களுக்கு எதிரானவர், அவர் வந்து தெலுங்கர்களுக்கு எதிரானவர், கன்னடர்களுக்கு எதிரானவர், மலையாளிகளுக்கு எதிரானவர், அவர் பிற மொழி பேசக்கூடியவர்களுக்கு எதிரானவர்கள் நீங்க பேசுறாங்க. ஆனா இதே மே பதினெட்டு கூட்டத்துல தான் பிற மொழியை பேசக்கூடிய பஞ்சாபிலிருந்து வந்தவர்களை நம்ம பார்த்தோம், மேற்கு வங்கத்திலிருந்து வந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை பார்த்தோம், அவர்கள்லாம் அங்கே வந்து பேசினாங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டிட்டு போனாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல உயிர்நேய அரசியல் பேசக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சி இனவாதம் பேசுது, பிரிவினைவாதம் பேசுது, செப்பரேட்டிசம் பேசுது, பாசிசம் பேசுது அப்படின்னு சொல்லி இந்த முத்திரை குத்துவது இந்த மீடியாக்கள் தான். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, அந்த மக்கள் வீடுகளை வந்து இன்னைக்கு இடிக்கிறீங்க. கேட்டா வந்து அடையார் ஆற்றங்கரை ஓரத்தில் ஆக்கிரமிப்பு நிலங்களை வந்து மக்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டியிருக்காங்கிறீங்க. அங்க வீடு கட்டும் போது எங்க போனீங்க? இந்த அரசு அதிகாரிகள் எங்க போனாங்க? இத்தனை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மக்கள் அங்க வசிக்கிறாங்க.
அப்ப நமக்கு இதுல இருந்து என்ன கேள்வி தோணுதுன்னா, அப்போதெல்லாம் போகாத அந்த அதிகாரிகள், அப்போதெல்லாம் அங்க வந்து குச்சி கொண்டு வீடு கட்டும் போது தடுத்து நிப்பாட்டாத அதிகாரிகள் ஐம்பது ஆண்டுகள் கழித்து அங்க போய் அவர்களை வந்து காலி பண்ண சொல்வது என்ன நியாயம்? அவர்கள் வீடுகளை இடிப்பது என்ன நியாயம்? அவர்கள் வீடுகளை இழந்து எங்க போவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர்களுடைய வாழ்வாதாரம் என்பது அந்த இடத்துல இருக்கு. அவர்களை அங்கிருந்து நீங்கள் துரத்தி விட்டு என்ன செய்ய போறீங்க? அப்ப இங்க எந்த பிரச்சனைக்குமே இங்க தீர்வு இல்லை. அப்ப நமக்கு என்ன கேட்க தோணுதுன்னா, கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு திமுக என்ற ஒரு கட்சி ஆரம்பித்து பவள விழா கொண்டாடுறீங்க. கிட்டத்தட்ட ஐந்து முறை நீங்கள் முதலமைச்சராக இருந்திருக்கீங்க திமுகவின் சார்பாக. இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, இத்தனை வருடங்களாக திமுக அதிமுக என்ற இரு கட்சிகளும் மாறி மாறி Tamil Nadu ஐ ஆண்டும் இன்னமும் மக்கள் வாழ்வதற்கு இடம் இல்லாமல், வேலை இல்லாம, உணவு இல்லாம பஞ்சத்தோட இருக்காங்க, ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அவல நிலை. அப்ப இந்த திராவிடம் என்ன பண்ணிருக்குன்னா, மெரினா கடற்கரையை ஒரு சுற்றுலா தலத்தை சுடுகாடா மாத்திருக்கு. அங்க பாருங்க, அங்க மீன் விற்கக்கூடியவர்கள் மீன் விற்பனை செய்யக்கூடாது, அங்க மீனவர்கள் வாழக்கூடாதுன்னு துரத்திடுறாங்க. ஏன்னா அது வந்து நடைபாதை மெரினாங்கிறது. மெரினாங்கிறது எப்படி நடைபாதையாகும்? மீனவர்களுடைய வாழ்வாதாரமே கடற்கரையில தானே இருக்கு. அவர்களுக்கு அங்க வாழ்வதற்கு உரிமை இல்லைன்னா வேற எவருக்கு உரிமை இருக்கு? ஆனா நீங்க மெரினா போய் பேனா செலவு பண்ணீங்க, அதை அண்ணன் சீமான் அவர்கள் உடைப்பேன்னு சொன்னாரு, தடுத்து நிப்பாட்டினாரு. அடுத்து பரந்தூர் விமான நிலையம், இன்னமும் மக்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காங்க. அந்த மக்களை ஒரு ஏறெட்டு கூட போய் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பார்க்கல. இதுல என்னென்னு ஒன்றும் புரியலையே. ஆனா பாஜக அந்த விமான நிலையம் அங்க வரணுங்குது, திமுக அதுக்கு நிலத்தை கையகப்படுத்தி கொடுத்தே தீர்வுங்குது. ஆனா திமுகவும் பாஜகவும் நேர் எதிரான கட்சிகள்ங்கிறீங்க. இது எப்படி நாங்கள் ஏற்பது? தொடர்ச்சியாக களத்தில் நின்று மக்களுடைய பிரச்சனை, மேல்மா சிப்காடா அண்ணன் சீமான் போகணும், பரந்தூர் விமான நிலையமா அண்ணன் சீமான் அவர்கள் போகணும், ஆஹ் மேல்பாதி கிராமமா அண்ணன் சீமான் அவர்கள் போகணும், ஆஹ் வேங்கைவயல் சம்பவமா அங்க சீமான் மக்களை போய் சந்திக்கணும், அனகாபுத்தூரா சீமான் அவர்கள் போகணும். இப்படி பல்வேறு பிரச்சனைகள்னா சீமான் அங்க போகணுங்கிற எதிர்பார்க்கக்கூடிய இந்த மக்கள், இந்த ஊடகங்கள் இப்படி சீமான் அவர்களை திட்டமிட்டு புறக்கணிக்குது அப்படின்னு யாருமே வாய் திறந்து பேசுவதில்லைங்கிறது மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. அதே போல இன்னைக்கு தமிழ் சமூகத்துக்குன்னு ஒரு கட்சி இருக்குன்னா அது கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி தான். இந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தேசிய கட்சியாக, சாரி இதை மட்டும் கட் பண்ணி போட்டீங்க, அந்த இடத்துல மட்டும் ஒரு கட்டு, தேசிய கட்சின்னா நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக வந்து இன்னைக்கு தங்களுக்கென்று ஒரு சின்னம், அந்த விவசாய சின்னத்தை பெற்றிருக்காங்க. இந்த விவசாய சின்னத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் அனைவரும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது திமுகவா நாம் தமிழராங்கிற போட்டி. எப்படி கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக விசஸ் நாம் தமிழர்னு போட்டிட்டதோ, இந்த தேர்தலும் இங்க இருக்கக்கூடிய திமுக அரசுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் போட்டி. அப்படிதான் நாங்கள் இங்கே பார்க்கிறோம், அதை வந்து கருதுறோம். அதே போல இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் ஒருபோதும் நாம் தமிழருக்கு போகாதுன்னு திமுக நம்பிட்டு இருக்கு, கடைசி வரைக்கும் அப்படியே நம்பிட்டு இருக்கீங்க. இன்னும் சொல்லணும்னா கடந்த காலங்களை எடுத்து பார்த்தோம்னா இந்த இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எங்கெல்லாம் பாதிப்பு வருகிறதோ அங்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் பயணித்து அந்த பிரச்சனைக்கு உறுதுணையாக நின்று அந்த பிரச்சனையை தடுத்து நிப்பாட்டியிருக்காரு. அந்த இடத்துல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்காரு, கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்காரு. இன்னும் சொல்லணும்னா அண்ணன் சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் அவர்கள் கிறிஸ்தவர்கள் இவர்கள் இஸ்லாமியர்கள்னு பார்க்கல, அவன் தமிழன், என் இனத்தை சார்ந்தவன் தான் பார்க்கிறாரு. அப்படி இருக்கிறதுனாலதான் அவருக்கு அந்த உணர்வு இருக்கு. எவனெல்லாம் எங்க பாதிக்கப்படுகிறானோ அங்கெல்லாம் போய் நிற்கிறாரு.
அப்ப என்னன்னா, அந்த மக்களும் அவர்களை நாம் தமிழர் கட்சியை புரிந்து கொண்டு அந்த நாம் தமிழர் கட்சியை பத்தி பே-, எப்படி நாம் தமிழர் கட்சினா என்ன, அவர்கள் எதற்காக இந்த கட்சியை தொடங்கினாங்க, அவர்களுடைய கொள்கைகள் என்னன்னு தெரிந்து கொண்டு அதை வாக்களிங்க. அதை விட்டுட்டு மீண்டும் ஒரு முறை நான் கொடுக்கக்கூடிய ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் வாக்களிப்பேன், மீண்டும் ஒரு முறை திமுக அதிமுகவை தான் நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னா மீண்டும் மீண்டும் நீங்கள் போராடி கொண்டே இருக்கணும். நீங்கள் போராடி கொண்டே இருக்கும் சமயத்தில் உங்களுக்காக ஆதரவாக வந்து நிற்பதும் அண்ணன் சீமான் அவர்கள் தான் நிற்பார். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.